இந்த வீடியோவில் ரெண்டு செய்தி பார்க்க போறோங்க. முதல் செய்தி, எங்கே புரட்சி புலிகள் அப்படின்றது. ரெண்டாவது, தமிழக அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி. நான் சொல்லலீங்கப்பா, வினைவு என்ற இணையதள செய்தியில மக்கள் அதிகாரமானது ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டு தமிழக அரசாங்கம் தான் முதல் குற்றவாளி என்று சொல்லிட்டு அதற்கான ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. படித்து பார்த்தேன், நன்றாக இருந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அதற்காகத்தான் தமிழக அரசாங்கமே முதல் குற்றவாளி அப்படின்னு ரெண்டாவது செய்தி பேச போகிறேங்க. முதல்ல எங்கே புரட்சி புலிகள் அப்படின்ற விஷயத்த பார்த்துடலாமா? புரட்சி புலிகளை பற்றி திடீரென கேள்வி எழுவது எதற்காக? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்புணர்வு நடந்தது ஒரு மாணவிக்கு. ஆனால் நடிகர்கள் நடிகைகள் அமைதியாகவே இருக்கின்றார்கள். ஸோ திரைத்துறையில் இருக்கிறவங்க கடந்த காலத்தில் எப்படி செயல்பட்டார்கள் என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு சைலண்ட் மூடில் இருக்கிறாங்க. சில நடிகர்களை பொறுத்த வரைக்கும், இல்லை சில இயக்குநர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு வேணும்னா குரல் கொடுப்பாங்க, தங்களுக்கு வேணாம் என்றால் சைலண்ட் மூடில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுநல விரும்பிகளாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் சத்தியமாக பொதுநல விரும்பிகள் கிடையாது. சமூகத்தில் சமநீதி நிலவ வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் கிடையாது. சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம் நிலவ வேண்டும் என்று நினைக்கிறவங்களும் அவங்க கிடையாது. அவங்க சுயநல போக்குடனே வந்து பல டைரக்டர்களும் பல நடிகர்களும் வந்து பார்த்தா திடீர்னு இந்த திமுக ஆட்சியில் கூட குரல் கொடுப்பாங்க. ஆனால் பிறகு ஒரு பெரிய விஷயம் நடந்தால் சைலண்ட் மூடுக்கு போயிடுவாங்க. அப்படியாப்பட்ட சுயநல புரட்சி புலிகள் யாருன்னு பார்க்கும்போது ப. ரஞ்சித் அவர்கள். உணவு திருவிழா நடந்தது டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் நினைக்கிறேன். திடீர்னு அந்த உணவு திருவிழாவில் மாட்டுக்கறி எங்கடா அப்படின்னு கேட்டாரு நம்முடைய ப. ரஞ்சித் அவர்கள். சமத்துவம் நிலவ வேண்டும் என்று ப. ரஞ்சித் அவர்கள் கேட்டார்ப்பா. ஆடு இருக்குது, கோழி இருக்குது, ஆனால் மாடு எங்க? சமத்துவம் இருக்கணுமா இல்லையா? அப்போ மாடையும் போட்டாதானே சமத்துவம். எல்லா மக்களும் வராங்க, எல்லா மக்களும் எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க அப்படின்றதுக்காக தான் சமத்துவம் இருக்க வேண்டும் உணவு திருவிழாவில் அப்படின்றதுக்காக தான் குரல் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. சமத்துவம் வேண்டும் என்றால் பன்றிக்கறி ஏன் போடல அப்படின்னு அந்த புரட்சி புலி கேள்வி எழுப்பியிருக்கலாமா இல்லையா? அப்போ தனக்கு என்ன வேண்டுமோ, தான் என்ன சொல்றோமோ அதை அங்கே செய்யறதுக்கு ஆள் இருக்குதா அப்படின்னா சொல்லி அதை சாதிச்சுக்குவாங்க. முழுக்க முழுக்க சுயநலம்தான் இவங்களுடைய பொதுநலத்தில் கலந்துருக்குது அன்றி ஒருபோதும் சுயநலம் இல்லாத பொதுநலம் சுத்தமாக கிடையாதுங்க. அந்த மாதிரியான சுயநல புரட்சி புலிகள் தான் இந்த ப. ரஞ்சித்து. ஆனால் சைலண்ட் மூட்லேயே இருக்கக்கூடிய சில புரட்சி புலிகள்லாம் இருக்கிறாங்க. அதைத்தான் புளு சட்டை மாறன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிருக்கின்றார். யார் அந்த புளு சட்டை மாறன் அப்படின்னு கேட்பீங்க.
சமூக வலைத்தளத்தில் பயணிக்கக்கூடியவங்களா இருந்தா இந்த ப்ளூ சட்டை மாறன் யார் என்று உங்களுக்கு தெரியும். திரைப்படங்களை விமர்சனம் செய்யக்கூடியவர், உள்ளதை உள்ளபடி புட்டு புட்டு வைப்பார். அவருடைய எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் மக்கள் பிரச்சனையை அதிகமாக பேசக்கூடியவர், எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி துணிச்சலாக கருத்தை தெரிவிக்கக்கூடியவர். அதுபோல தான் இப்போதும் வந்து எங்கே புரட்சி புலிகள் என்று தலைப்பிட்டு பல புரட்சி புலிகள் எல்லாம் சைலண்ட் மூடில் போயிட்டாங்க இல்லையா? யாரு? சத்யராஜ், சூர்யா, கார்த்திக், அப்புறம் பிரகாஷ்ராஜ், அப்புறம் வந்து சித்தார்த்து, இந்த மாதிரி புரட்சி புலிகள் அத்தனையும் சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க இல்லையா? அவங்கள பார்த்து தான் கேள்வி கேட்குறாங்க, ஏயா கடந்த கால ஆட்சியில் என்னமா வீரவசனம் பேசுனீங்க, இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்திருக்குது, என்ன எல்லாரும் சைலண்டா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, உங்க குடும்பத்திலயும் பெண்கள் இருக்காங்களே இல்லையா? இந்த ஆட்சியில உங்க குடும்பத்துல தப்பு நடக்கல என்பதனால நீங்க அத்தனை பேரும் வாய் மூடிட்டு சும்மா இருக்கிறீங்களா? உங்க குடும்பத்துக்கு வர வரைக்கும் நீங்க சும்மா இருப்பீங்க, உங்க குடும்பத்துக்கு வந்தா அப்படியே கொதிப்பீங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு இந்த ப்ளூ சட்டை மாறன். அது மட்டும் கிடையாது, நம்முடைய சூர்யாவை கொஞ்சம் இறங்கியே விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். கடந்த காலத்துல பொள்ளாச்சி சம்பவம் நடந்தது, அதுக்கு பொது வெளியில வந்து கத்தோகத்துன்னு கத்துனாரு. கடைசியில அந்த பொள்ளாச்சி பிரச்சனைய அவருடைய திரைப்படத்துல வச்சு வீரவசனம் பேசினாரு. ஆனா இன்னைக்கு எங்க இருக்கடாப்பா சாமி நீலா சைலண்ட் மூடுக்கு போயிட்டியே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஒரு கொசுவானது குறுக்கும் மறுக்கும் ஓடிக்கிட்டே இருக்குதான், ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சான். அதனால செஸ் விளையாட்டுல உலக அளவில் சாம்பியன் ஆனவனுக்கு போய் கடிகாரத்தை கொடுக்குதான். திடீர்னு நல்லக்கண்ணு ஐயாவை போய் சந்திச்சு போட்டோ எடுத்துக்கிட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வருதான். இப்படி கொசுவானது குறுக்கு முறுக்கும் ஓடுது. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பெண்ணுக்கு எப்பேற்பட்ட நிகழ்வு நடந்திருக்கிறது, ஏயா அதை பற்றியெல்லாம் வாய் திறக்கவே மாட்டீங்களா? உங்க வீட்டுல பெண்களே கிடையாதா? ஏண்டா பாவீங்களா, கடந்த ஆட்சியில எப்படிலாம் வீரவாசனம் பேசுனீங்க, இன்னைக்கு சுத்தமாக சைலண்ட் மூட்ல போயிட்டீங்க போலக்குது. திரைத்துறையில யாரும் ஆண் மகன்கள் கிடையாதா? ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் ஆண் மகன் இருக்கான் போல இருக்கிறியா. யாருன்னு கேட்டா கார்த்திக் சுப்புராஜ். அந்த ஆள் மட்டும்தான்யா பட வாய்ப்பு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி இந்த பாலியல் வன்புணர்வுக்கு எதிராக பேசியிருக்கிறான். திரைத்துறையில தேடி பார்த்தா ஒரே ஒரு ஆண்மகன் கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தான் போல இருக்குதே அப்படின்னு சும்மா கடந்த காலத்துல புரட்சி புயலென வெளிவந்த அத்தனை புரட்சி நடிகர்களையும் கேள்வி மேல கேள்வி கேட்டு தாறுமாறா கிழி தெரிந்திருக்கிறாரு. என்னப்பா இந்த ரஜினி கமலை பற்றி பேசவே இல்லை பொழுது அவரு அப்படின்னு சொல்லும்போது, ரஜினியும் கமலும் ஏன் வாய் மூடிட்டு இருக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க இப்பெல்லாம் ஊத மாட்டாங்க, ஊதுனாங்கன்னா அவங்களுக்கு என்ன நேரும் என்று அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால வாய் திறக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் கூட வச்சு தான் செஞ்சிருக்கிறாரு இந்த ப்ளூ சட்டை மாறன். அதனால புரட்சி புலிகள் இப்போது அரசியல் களத்துக்கே வர்றது கிடையாது.
அஜித்தை விட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுக்கும் பதில் இருக்குது. அவர் அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அரசியல் பேச மாட்டார். அவர்கிட்ட அரசியல் இருக்குது. அந்த அரசியல் எது வரைக்கும் என்று கேட்கின்ற பொழுது ஒரு இந்திய குடிமகனாக வாக்களிப்பார், அவ்வளோதான். மற்றபடி கடந்த ஆட்சியிலும் எதற்கும் கருத்து தெரிவிக்கல, இந்த ஆட்சியிலும் வந்து அவர்கிட்ட கருத்து கேட்கவே தேவையில்லை. அப்படியே அஜித் கிட்ட போய் நம்ம கருத்து கேட்டோம் என்றால், என்னையா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்கிற, என்கிட்ட எதற்காக வந்து கருத்து கேட்குற, என்னை காப்பாற்ற வேண்டும் என்றாலும் நான் போய் அரசாங்கத்துக்கிட்ட தான் முறையிடணும். அப்போ ஓட்டு போட்டு மக்கள் பிரதிநிதியாக வந்திருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்காம உன்னை மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தங்கிட்ட வந்து ஏன்டா இதை பற்றி பேசலை அப்படின்னு கேட்குற நியாயமா இருக்குமா அப்படின்னு கேட்டுருவாரு நம்முடைய அஜித். அதனால் வாய் மூடிக்கிட்டு சும்மா இருப்பதே நல்லது. அதனால் கடந்த கால ஆட்சியில் யாரெல்லாம் புரட்சி புலிகள் என்று சொல்லிட்டு ஊர்வலம் போனாங்களோ, தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீராவசனமாக பதிவிட்டார்களோ, ரெண்டாவது நீட்டு தேர்வெல்லாம் பார்த்து மயிறு அப்படின்னு பொதுவெளியில் ஆவேசப்பட்டவங்களெல்லாம் இன்னைக்கு இந்த பெண்ணுக்கு நடந்திருக்கின்ற கொடுமையை கண்டு மௌனமாக இருப்பதனால தான் ப்ளூ சட்டை மாறனை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் ஆண்மகனே இல்லையா, ஆண்மகனாக இருந்தால் இந்த கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தானா அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் வாழ்வாதாரத்துக்காக ஒட்டுமொத்த தமிழக நலனையும் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நலனையும் விலை பேசிட்டீங்களே ஐயா, நியாயமாக இருக்குமா அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கிறாரு. இப்போது தமிழக அரசே முதல் குற்றவாளி, மக்கள் அதிகாரம் அடுக்கும் புகார்கள். ஏதோ மக்கள் அதிகாரம் என்றால் பிஜேபியினுடைய துணை அமைப்பாக இருக்கும், அதிமுகவுடைய துணை அமைப்பாக இருக்கும். அதிமுக காரங்க வழக்கறிஞர் என்ற போர்வையில் நீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்டு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று நாடகம் ஆடினாங்க பாருங்க. ஏதோ கட்சி சார்பற்றவங்க போன்று காட்டிக்கிட்டாங்களே, அந்த மாதிரி மக்கள் அதிகாரம் கூட இன்னைக்கு திமுக அரசாங்கம் பார்த்து கேள்வி கேட்குதுன்னா இது பிஜேபி அதிமுகவினுடைய துணை அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அதான் கிடையாது. இந்த மக்கள் அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு லோகோ வெளியிட்டிருக்காங்க. அந்த லோகோவில் என்ன போடப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, காவிகளையும் கார்பரேட்களையும் அனுமதியோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால இது கம்யூனிஸ்ட் கட்சி. இது அவங்க முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றவாளிக்கு எங்கிருந்து துணிச்சல் வந்தது அப்படின்ற கேள்விதான். பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு இல்லை, அதாவது இருட்டான இடத்துல போயிட்டு ஆணும் பெண்ணும் உட்காந்துக்கின்னு பேசுனாங்க, முட்புதர் இருந்தது, இந்த மாதிரியான செயல்பாடுகளால தான் இந்த அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடந்து போகின்றார்கள். ஆனால் முட்புதார் இருந்தாவோ இல்லை இருட்டான பகுதி இருந்தாவோ பல்கலைக்கழகத்தில் ஆணும் பெண்ணும் உட்காந்துக்கிட்டு பேசினாவோ யார் வேண்டுமானாலும் வீடியோ எடுக்கலாமா? யார் வேண்டுமானாலும் அதை வச்சுக்கிட்டு மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்யலாமா?
அப்போ பல்கலைக்கழகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க? இந்த குற்றவாளி பல்கலைக்கழகத்துக்குள்ள இவ்வளவு துணிச்சலா போய் வீடியோ எடுப்பதற்கு யார் காரணம்? இப்போ பல்கலைக்கழகத்துக்குள்ள இந்த பிரச்சனை நடந்திருக்கிறது. பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு பொறுப்பில்லையா? தமிழக அரசாங்கத்துக்கு பொறுப்பில்லையா? காவல்துறைக்கு பொறுப்பில்லையா அப்படின்னு மக்கள் அதிகாரமானது கேள்வி கேட்கிறது. இந்த 3 பேருக்கும் என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. பல்கலைக்கழகத்தில் மாணவர்களை காப்பாற்ற வேண்டிய துணைவேந்தர் எப்படி கைவிட்டார்? அவருக்கு என்ன தண்டனை? பல்கலைக்கழகத்தில் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டியது தமிழக அரசாங்கம். பல்கலைக்கழகத்துக்கு பாதுகாப்பு வசதிகளை செய்யாத தமிழக அரசாங்கத்துக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க? காவல்துறையானது குற்றவாளியை சுதந்திரமாக செயல்பட விட்டதனால இப்ப காவல்துறைக்கு என்ன தண்டனை தரப்போறீங்க? அப்போ ஒரு குற்றவாளி 20 வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றான். அவன் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அடிக்கடி போயிட்டு வரான்னா யாருடைய துணையுடன் போயிட்டு வரான்? அவனுக்கு எங்கிருந்து வந்து துணிச்சல்? இதை யாராவது ஆராய்ந்தீங்களா? இல்ல அண்ணா பல்கலைக்கழக துணை வந்திருக்காரு அவரை பற்றி பேசுனீங்களா? தமிழக அரசாங்கத்தை பற்றி பேசுனீங்களா? இல்லையே. காவல்துறை பற்றி பேசுனீங்களா? இல்லையே. அந்த பெண்ணும் ஆணும் எதற்காக தனியே சென்றார்கள்? இருட்டான பகுதிக்கு ஏன் போகணும்? முட்புதர்ல போய் உக்காரணும் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களே, நியாயமா இருக்குமா? நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் போன்ற ஒரு கேடுகட்ட கேள்வி தானே கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. என்ன கேள்வி கேட்டுட்டாராம்? ஒரு தனிப்பட்ட மாணவிக்கு நடந்த நிகழ்வை அரசியலாக்குறீங்களே, நியாயமா இருக்குமா அப்படின்னு கேட்கிறாராம். நாங்க புதார அகற்றி விட்டோம் என்றால் இந்த பிரச்சனையை முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிறாரு. ஏங்க, இருட்டா இருக்குது, புதர் இருக்குது என்பதனாலே பாலியல் வன்புணர்வு நடந்து போச்சு அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து புதர் இல்லாத இடத்துல பாலியல் வன்புணர்வு நடக்கவே இல்லை என்று அமைச்சர் சொல்றாரா? என்னங்க சொல்ல வரீங்க நீங்க அப்படின்னு வந்து இந்த மக்கள் அதிகாரமானது கேள்வி கேட்கிறது. பாதுகாக்க வேண்டியவங்களே வந்து பழிய தூக்கி மாணவ மாணவி மீது போட்டுட்டு தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய காவல்துறை ஆணையர் சொல்றாராம், கணினியில பிரச்சனை, அதனால எஃப்ஐஆர் வெளிவந்துடுச்சு அப்படிங்கிறாராம். கணினி பிரச்சனை என்பது காவல்துறை பிரச்சனை, ஆனா அந்த பெண்ணுடைய மானம் போச்சே, இதுக்கு காவல்துறை ஆணையர் என்ன பதில் சொல்லுவாரு? பிஎன்எஸ் சட்டம் கொண்டு வந்தாங்க, அதனால சிக்கல் ஏற்பட்டு போச்சு, எஃப்ஐஆர் வந்து ஆனது சீக்கிரமாக மறைக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. பிஎன்எஸ் வந்த பிறகு எஃப்ஐஆரே போட்டது இல்லையா? பிஎன்எஸ் வந்த பிறகு இந்த மாதிரி தான் அந்த எஃப்ஐஆர்லாம் ஒட்டுமொத்தம் வெளியே தெரிஞ்சுக்கிட்டே இருந்ததா? அந்த எஃப்ஐஆர்லாம் வந்து அடிக்கடி உடனுடனே முடக்குகின்ற போது ஏன் இந்த எஃப்ஐஆர் மட்டும் வெளியே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக போராடுகின்றவர் மீதெல்லாம் குண்டர் சட்டத்தை போடுறீங்க. ஆனால் 20 வழக்கு இருக்கிறது, அது எந்த ஆட்சியில் போடப்பட்ட வழக்காக இருந்தா என்ன? இவனை தூக்கி உள்ள வச்சிருமா இல்லையா? இவன் மீது குண்டர் சட்டம் போடணுமா இல்லையா? ஏன் போடலை?
அதாவது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மேல்மா கூட்டுரோட்டில் தன்னுடைய நிலத்துக்காக போராடுறாங்க, அவங்க மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. ஆனால் இந்த குற்றவாளி மீது ஏன் குண்டர் சட்டம் போடலை அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்கே விருதாச்சலம் இருக்கு இல்லையா, அங்கே மனநலம் பாதிக்க அடைந்த ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்களாம். காவல்துறை இடத்துல போய் புகார் அளிக்கிறாங்களாம். ஆனால் அந்த புகாரை வந்து காவல்துறையினர் ஏற்க மறுக்கிறாங்களாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் பல முறை அழுத்தம் கொடுத்துட்டாங்களாம். ரெண்டாவது SC/ST அந்த ஆக்ட் மூலமாக போய் அழுத்தம் கொடுக்குறாங்களாம். ஆனால் முடியலையாம். மகளிர் ஆணையத்தின் மூலமாக அழுத்தம் கொடுக்குறாங்களாம். அப்போ கூட வந்து அந்த பெண்ணுக்கு நிகழ்ந்த பாலியல் வன்புணர்வு வழக்கை பதிவு செய்யவே மறுக்கிறாங்களாம். கட்ட பஞ்சாயத்து செஞ்சு அப்படியே வந்து கடத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். எதனால காசு கொடுக்குறாங்களாம் அந்த அளவுக்கு காவல்துறைக்கு. ஏன்னா மேலிடத்துல இருந்தே வந்து பாலியல் வன்புணர்வு வழக்குகளை பதியாதீங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டு இருக்கின்றார்களாம். எத்தனையோ போராட்டம் பண்ணி கூட மனநலம் பாதிப்படைந்த அந்த பெண்ணை மருத்துவ பரிசோதனை கூட செய்யலையா 3 மாசமா. அந்த அளவுக்கு அநியாயம் நடந்திருக்கிறதா தமிழகத்துல. இதற்கெல்லாம் யார் பொறுப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க? காசு வாங்கிக்கிட்டு கேஸ் பதியாத காவல்துறை தானே அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. இன்னைக்கு சென்னையில மைய பகுதியில் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு இந்த மாதிரியான கொடுமைகள் நடந்து போய்விட்டது. அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க, அதை பத்தி பேசுறீங்க. நீதிமன்றமானது தானா முன் வந்து வழக்கெடுத்து விசாரிக்கிறது, காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் அளிக்கிறீங்க, அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பதிலளிக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அனுதினமும் ஏகப்பட்ட விஷயங்கள் இப்படிதான் நடக்கிறது. அத்தனையும் கட்ட பஞ்சாயத்து மூலமாக முடித்து வைக்கப்படுகிறது. இதெல்லாம் தமிழக அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஸோ இந்த அரசாங்கம் வந்த பிறகு அனைவருக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் எவ்வளோ பாலியல் வழக்கு இருக்கு தெரியுமா? அந்த வழக்கில் ஏதாவது தீர்ப்பு கிடைச்சிருக்கிறதா? குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்கானா? 3 மாசத்துல வெளி வந்துடுறாயாவா அப்படின்னு மட்டும் சொன்னது இல்லாம தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வழக்கையும் தூசி தட்டி எடுங்க, மொத்தத்தையும் ஒருங்கிணைங்க, மொத்தத்தையும் ஒருங்கிணைத்து அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் சீக்கிரமா முடிங்க, மொத்த குற்றவாளிக்கும் சீக்கிரமா தண்டனை வாங்கி கொடுங்க. அது மட்டும் கிடையாது, இணையதளத்தை திறந்தா போதும் வக்கரமான எல்லா வீடியோக்களும் வருது, மொத்தமா தடை பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிக்கு கொடுக்கின்ற தண்டனை என்பது இனி குற்றமே செய்யக்கூடாது என்ற நினைவு வர வேண்டும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் நிச்சயமாக பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குற்றங்கள் குறையும். இன்னைக்கு பெண்ணு மேலேயும் ஆண் மேலேயும் புதர் மேலேயும் இருட்டு மேலேயும் பழி போட்டு விட்டு காவல்துறையும் பல்கலைக்கழக துணைவேந்தரும் தமிழக அரசாங்கமும் ஒட்டுமொத்தமாக தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், அதிலிருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டும், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாமல் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாங்க. மொத்தத்தில் நீங்கள் ஆழமாக சிந்தித்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் நடக்கின்ற எல்லா பாலியல் வழக்குகளுக்கும் திமுக அரசாங்கமே முதல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வினைவு பத்திரிகையில் வந்து மக்கள் அதிகாரமானது பக்கம் பக்கமாக இட்டு எப்படி காவல்துறையானது தன் பொறுப்பை தட்டி கழிக்கிறது, ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் சரி, இல்லை அரசாங்க அலுவலகத்திலும் சரி, பெண்கள் எந்த அளவுக்கு பாதிப்படைகின்றார்கள், அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழியை தூக்கி அடுத்தவங்க மேலே போட்டுட்டு எப்படி தப்பிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக எழுதியிருக்கின்றார்கள். ஸோ மக்கள் அதிகாரம் சொல்லியிருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் உயர் பதவியில் இருக்கிறவங்க தான் அங்கே இருக்கிறவங்களை காப்பாற்ற வேண்டும், அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும். ஆனால் அவங்களே அவங்க கடமையை விட்டு தவறு எங்கேயோ விலகி செல்கின்ற போது அவங்களுக்கான தண்டனை கிடைச்சாதான், எப்பா நம்மளை தாண்டா முதல் ஆளாக பிடிப்பாங்கப்பா, சாமி மாணவர்கள் எங்கே போகிறாங்க பாரு அப்பா, அவங்களை கண்காணிக்காண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயம் வரும். அதனால் உரியவர்களுக்கு உரிய தண்டனை கொடுங்க. மாணவியினுடைய எஃப்ஐஆர் வெளியானதுக்கு யார் காரணமோ அவங்கள தண்டிக்காத வரையில் அடுத்தடுத்த எஃப்ஐஆர் வெளியே வரும். எஃப்ஐஆர் வெளியே வந்தால் எந்த பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்க மாட்டான், இந்த குற்றங்கள் குறையாது அப்படின்னு மக்கள் அதிகாரமானது பெரிய கட்டுரையை எழுதியிருக்கிறது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். அமைச்சரும் தப்பிச்சுக்க பார்க்குறாரு, அரசாங்கமும் தப்பிச்சுக்க பார்க்குது. ஆனால் இந்த வினைவு பத்திரிகை தமிழக அரசாங்கம் தான் முதல் குற்றவாளின்னு சொல்லுது. உங்கள் கருத்து என்னங்க? நன்றி நண்பர்.